அதனால அவருக்கு அந்த கொள்கை பிடிப்பெல்லாம் விட்டுடுங்க சார். அவருக்கு வந்து ஆறு சீட்டுக்கு போய் தான் பன்னெண்டு சீட்டு அவங்க கொடுக்குறாங்கன்னு சொன்னோன்னா கண்டிப்பாக போயிடுவார். இன்னும் கொஞ்சம் போனீங்கன்னா உதயநிதி தான் கக்கன் அப்படின்ட்டு அவங்க சொல்லிடுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா காங்கிரஸுக்கு வந்து இந்த அந்த சுயமாக சிந்திக்கிற அந்த புத்தி கம்ப்ளீட்டாக காலியாகி போச்சு. இரட்டை நிலைப்பாடை வச்சு வச்சு தான் உருப்படி இல்லாமல் போயிட்டு இருக்கிறார். பாருங்கள், ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால்னு வச்சுக்கிட்டே வந்து அவருடைய நம்பகத்தன்மையை அவரே குறைச்சிக்கிட்டு இருக்கிறாரு. தமிழ்நாட்டு முருகனை ஏன் குஜராத்காரர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது? குஜராத்லேயும் கார்த்திகேய சுவாமி இருக்குது, குஜராத்லேயும் சுப்பிரமணிய சுவாமி இருக்கு. முட்டாள்தனமாக பேசிக்கிட்டு இருக்கிறாரு Selva Perunthagai. I am very sorry to use this word. D M K வந்து ஒரு கிழட்டு சிங்கம், அதை கொஞ்சம் சீண்டி பார்க்கலாம் அப்படின்ட்டு இவங்கெல்லாம் பார்க்குறாங்க. கம்யூனிஸ்டுகளுக்கு எவ்வளோ சார் கிடைக்கும் நீங்கள் சொல்லுங்கள்? அதாவது எதெல்லாம் வந்து சமுதாய சீர் சீரழிவு, கலாச்சார சீரழிவு நம்ம பார்க்குறோமோ அதெல்லாம் ரொம்ப வெளிப்படையாகவே பிக்சரில் கொண்டு வந்து அதை நியாயப்படுத்துகிற அந்த ஒரு முயற்சியில் மணிரத்னமும் கமலஹாசனும் இணைஞ்சு பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி நடிகைகள் சமாச்சாரம்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம கண்ணு நம்ம கண்ணுக்கு கீழே நடந்துக்கிட்டு இருக்குது, மூக்கு கீழே நடந்துக்கிட்டு இருக்குங்கிறது அப்பாக்கே தெரியாமல் இருக்குது. அன்புமணி கொஞ்சம் சொகுசு பேர் வழி தான். ஆனால் அதுக்காக நீங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் கட்சி ஆரம்பிக்கும் போது எப்படியெல்லாம் நீங்கள் வேலை பண்ண வேண்டியிருந்தது, நடந்து போக வேண்டியதாக இருந்தது, கல் மண் ம மழை வெயில் எல்லாத்துக்கும். அந்த மாதிரிலாம் இன்றைக்கி கட்சி நடத்திட்டு இருக்க முடியாது.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அரசியல் விமர்சகர் வாசுதேவன் சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம் அன்புதாசன்.
சார், திமுக கூட்டணியில வந்து நாங்களாம் வந்து ரெட்டை குலை துப்பாக்கி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும்னு பேசிட்டு இருக்காங்க. ஆனா இப்போதான் வந்து சீட்டுக்கு எவ்வளவு கொடுக்க போறாங்க அப்படின்ற சண்டை நடக்குதோ?
ஆல்ரெடி ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒன்றரை வருஷம் முன்னால் திருமாவளவனே ஆரம்பிச்சிருந்தார். இப்போ நேற்று கூட திருமாவளவன் மீட்டிங்கில் வந்து வருங்கால பிரதமரே அப்படிலாம் ஆரம்பிச்ச உடனே சும்மா இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் கேட்டுட்டு இருந்தார். அதாவது எல்லாருக்குமே வந்து ஒரு பத்திரிகையாளர் வந்து உங்கள்கிட்ட கேட்கும்போது, நான் ஒரு தலைவன் அப்படிங்கும்போது நான் என்ன சொல்வேன், முதல்ல ஆறு சீட்டு தான் இருந்துச்சு, இப்போ நாங்கள் மூணு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு ஒத்துக்குவோம் அப்படின்னு சொல்லுவோம். மா மாட்டோம்.
சொல்ல மாட்டோம்.
எங்களுடைய இப்போ பலம் அதிகமாக இருக்குங்கிற மாதிரி காமிச்சுக்குவோம். பா ராமதாஸ் சொன்னார் பார்த்தீங்களா, என் பலம் எவ்வளோ இருக்குது பாருங்கள், நான் நீச்சல்லாம் அடிக்கிறேன் பாருங்கள் அப்படின்லாம் காமிச்சார் பாருங்கள். அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய பலத்தை நிரூபிக்க வேண்டிய ஒரு தருணம் இப்போ தான் வருது. ப்ளஸ்ஸு டிஎம்கே மட்டும் என்ன ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறீங்களா? டிஎம்கேக்குள்ளே ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்குது இல்லையா? ஒன்று இவங்களுடைய தன்னலம், அதாவது இந்த கூட்டணி கட்சிகளுடைய தன்னலம். ரெண்டாவது அவங்க வந்து ஆப்பர்ச்சுனிட்டி எங்கே இருக்குதுன்னு பார்க்குறாங்க. இப்போதைக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, மூணு விஷயம் சார். ஒன்று இவங்களுடைய தன்னலம், ரெண்டாவது ஆப்பர்ச்சுனிட்டிஸு. ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் வந்து ஏடிஎம்கே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இவர் கூட போகிறதுக்கு, விஜய் கூட போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, மற்ற வாய்ப்புகள் இருக்குது.
பாஜக இருக்கனால போக மாட்டாங்களே சார்.
இல்லை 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 விடுதலை சிறுத்தைகளுக்கு அது ப்ராப்ளமே கிடையாது.
பாஜக இருக்கனால போக மாட்டாங்க.
பாஜக கூட அவர் ஏற்கனவே இருந்தவர் தான். ஆர்எஸ்எஸ் பற்றி வானளாவ புகழ்ந்தவர் அவர். இது மாதிரியான ஒரு கலாச்சார இயக்கத்தை உலகத்தில் நான் கண்டதில்லைன்னு சொன்னவர் தான் அவர். பழசெல்லாம் எடுத்து நோண்டி பாருங்கள், நான் வேணால் வீடியோ அனுப்புகிறேன் உங்களுக்கு. அதனால அவருக்கு அந்த கொள்கை பிடிப்பெல்லாம் விட்டுடுங்க சார். அவருக்கு வந்து ஆறு சீட்டுக்கு போய் தான் பன்னெண்டு சீட்டு அவங்க கொடுக்குறாங்கன்னு சொன்னா கண்டிப்பாக போயிடுவார். விஜய் முப்பத்தஞ்சு சீட்டு கொடுப்பார். ஏன்னா விஜய்க்கு ஆளுகள் வேணுமே நிறுத்துறதுக்கு. அதனால் விஜய் முப்பத்தஞ்சு சீட்டு கொடுப்பாருன்னு அங்கே போயிடுவார். அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது.
இப்போ அதிமுகலேருந்து எனக்கு வந்து சீட் கொடுக்கணும்னு கூப்பிட்டாங்க. இப்போ வந்து விஜய் கூப்பிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்,
இப்போ வந்து மற்ற கட்சிகளையும் என்னை கூப்பிட்றாங்க. ஆனால் நான் வந்து எல்லா கதவும் மூடிட்டு திமுக கூட தான் இருக்கேன். அப்போ நீங்கள் எனக்கு கொடுக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கேன்.
அப்படி தான் சொல்லுவார் சார். அதெல்லாம் சொல்கிறது தான் சார் இப்போதைக்கு. அவர் வந்து இந்த மாதிரி ரெட்டை நிலைப்பாடை வச்சு வச்சு தான் உருப்படி இல்லாமல் போயிட்டுருக்கிறாரு. லாஸ்ட் ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸாக நீங்கள் பாருங்கள், ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால்னு வச்சுக்கிட்டே வந்து அவருடைய தன்னம்பிக்கை, அவருடைய நம்பகத்தன்மையை அவரே குறைச்சிக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ அவர் விஜய்க்கு போ விஜய் கட்சியோட போனான்னா மரியாதை இருந்திருக்காது. ஒரு ஆறு மாதம் முன்னாலேயே போயிருந்தாருன்னா நல்லா இருந்திருக்கும். அட்லீஸ்ட் அந்த புக் ரிலீஸ் ஆன பிறகு போயிருந்தாருன்னு சொன்னான்னா நல்லா இருந்திருக்கும். இன்னுமே போகிறது அர்த்தம் கிடையாதுன்னு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இங்கே கூட ஆனால் என்ன, நான் போயிடுவேன் போயிடுவேன்னு பூச்சாண்டி காட்டுறது, பூச்சாண்டி காட்டிட்டு இவங்களை வந்து இது பண்ணுறது. மூணாவது காரணம் வந்து ஒன்று இவங்களுடைய சுயநலம், ரெண்டாவது இவங்களுடைய மற்ற கூட்டணிகளுக்கு தாவக்கூடிய வாய்ப்புகள், மூன்றாவது பா திமுக மெயின் கட்சி, கூட்டணியினுடைய மெயின் கட்சியில் இருக்கிற முக்கிய கட்சியில் இருக்கிற குளறு குளறுபடிகள், ப்ராப்ளம்கள். அங்கே வந்து ஏக ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அவங்களே தான் சொல்கிறாங்க இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. சாம்சங் சமாச்சாரத்துலேருந்து நீங்கள் ஆரம்பித்து இன்றைக்கி வரைக்கும் டாஸ்மாக் வரைக்கும், கள்ளச்சார கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் வரைக்கும் எல்லாத்துலேயுமே வந்து சிபிஎம் ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்கு, திருமாவளவன் ஸ்டாண்ட் எடுத்திருக்கிறாங்க, காங்கிரஸ் கட்சி ஸ்டாண்ட் எடுக்கலை. அவங்க தான் ராமராஜ்யம் அப்படின்ட்டாங்க, காமராஜர் ஆட்சின்ட்டாங்க. இன்னும் கொஞ்சம் போனீங்கன்னா உதயநிதி தான் கக்கன் அப்படின்ட்டு அவங்க சொல்லிடுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா காங்கிரஸுக்கு வந்து இந்த அந்த சுயமாக சிந்திக்கிற அந்த புத்தி கம்ப்ளீட்டாக காலியாகி போச்சு. ஏன்னா ஏன்னா அவங்களுக்கு வந்து மேலிடத்துலேருந்து எந்த விதமான உதவியும் இல்லை. கட்சிக்குள்ளேயும் ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் இருக்குது. செல்வ பெருந்தகை எப்படியாவது ஒழிச்சு கட்டிடணும் அப்படின்ட்டு ஒரு பத்து பதினஞ்சு மாவட்ட தலைவர்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து ஆகுமோ ஆகலையோ அது வேறு விஷயம். மேலிடம் டிசைட் பண்ணுற வரைக்கும் அவர் தொடர்ந்துட்டு தான் இருப்பார். அதனால் இவருக்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. அதனால் இவர் வந்து யோசிக்கிற தன்மையை விட்டுட்டார். தேவை இல்லாமல் அந்த முருகன் பக்தர்கள் மாநாடுக்கு இவ்வளவு விளம்பரம் கொடுக்கறதுக்கு என்ன சார் அவசியம் இருக்குது அவங்களுக்கு? வாயை மூடிக்கிட்டு இருக்க வேண்டியதானையா நீங்கள்?
என்னமோ நாங்கள் வந்து வடநாட்டு ராமரை நாங்கள் தான் கொண்டாடல, ராமரனை வடரா வடநாட்டு ராமரா நாங்கள்லாம் ஏற்றுக்கலையா? அதே மாதிரி தமிழ்நாட்டு முருகனை ஏன் குஜராத்காரர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது? குஜராத்லேயும் கார்த்திகேய சுவாமி இருக்குது, குஜராத்லேயும் சுப்பிரமணிய சுவாமி இருக்குது. முட்டாள்தனமாக பேசிக்கிட்டு இருக்கிறாரு Selva Perunthagai. I am very sorry to use this word. பொறுப்பாக தான் நான் சொல்கிறேன், முட்டாள்தனமாக தான் அவர் பேசிக்கிட்டு இருக்கிறார். தேவையில்லாமல் ஒரு கொளுத்தி போட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. காரணம் என்ன அப்படின்னா, அது டிஎம்கேக்கு ப்ரெஷர் வரும், அது ஒரு விதமான ப்ரெஷர் வரும். ஸோ டிஎம்கேக்குள்ளேயே ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் இருக்குது, உள்கட்சி பூசல்கள் இருக்குது, அப்பாக்கும் பையனுக்கும் சண்டை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ராமதாஸுக்கும் அன்புமணிக்கு தான் சண்டையா, வைகோவுக்கும் துரை வைகோவுக்கும் தான் சண்டையா? அப்படி கிடையாது. இங்கேயும் அதே தான் சண்டை. இங்கே ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் இருக்குது.
ஆனா இங்க வெளிப்படையா தெரியுதுல்ல சார் எல்லா இடத்துலயும்.
வெளிப்படையாக நிறையா தெரியும், கொஞ்ச நாளுக்கு அப்புறம் கண்டிப்பாக வெளிப்படையாக தெரியும். ப பல்வேறு சமாச்சாரங்கள் வெளில வரும். அப்பாக்கே தெரியாது இந்த மாதிரி நடிகைகள் சமாச்சாரம்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது, நம்ம கண்ணு நம்ம கண்ணுக்கு கீழே நடந்துக்கிட்டு இருக்குது, மூக்கு கீழே நடந்துகிட்டு இருக்குங்கிறது அப்பாக்கே தெரியாமல் இருக்குது. பல விஷயங்கள் இப்போ வெளியில் வரும் சார். கோர்ட் திருப்பியும் ஓப்பன் ஆகட்டும், டாஸ்மாக் உள்ளே போகட்டும், சாரி அமலாக்கத்துறை உள்ளே போகட்டும், எக்கச்சக்கமான விஷயங்கள் வெளியில் வரும். பொன்முடி அதிகமான ப்ராப்ளம் வரும், துரைமுருகனுக்கு ப்ராப்ளம் வரும், இவரோடது அடுத்த லெவலுக்கு போகும், ஜெகத் ரட்சகனோடது அடுத்த லெவலுக்கு போகும், எல்லாமே ஏவா வேலுக்கு கூட போ போகும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது உள்ள. ரெண்டாவது அவங்களுக்கு இந்த ஆன்டி இன்கம்பன்சி அப்படிங்கிறது, அது இன்னொன்று அவங்களுடைய இந்த சரித்திர இது இருக்குது இல்லையா, உண்மை. அதாவது ரெண்டாவது நாம் ஜெயிச்சு வந்தது கிடையாது. நேற்றுக்கு அவர் என்ன சொன்னார் திருமாவளவன் சொல்லுங்கள், நாங்கள் எப்போவுமே ஒரு தோக்கிற கூட்டணியில் தான் இருக்கிறோம், நாங்கள் இருக்கிற கட்சி தோ கூட்டணி தோக்குது, அப்புறம் அவங்க ஆட்சி இழந்துடுறாங்க, அந்த மாதிரி தான் இருந்துருக்கு. இந்த ஒரு ட்ரிப் மட்டும்தான் நம்ம வந்து ஜெயிக்கிற கூட்டணியில் இருந்திருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசினார். இப்போ இதெல்லாம் வச்சு நீங்கள் பார்க்கும்போது கிழட்டு சிங்கம் டிஎம்கே வந்து ஒரு கிழட்டு சிங்கம், அதை கொஞ்சம் சீண்டி பார்க்கலாம் அப்படின்ட்டு இவங்கெல்லாம் பார்க்குறாங்க. கம்யூனிஸ்டுகளுக்கு எவ்வளோ சார் கிடைக்கும் நீங்கள் சொல்லுங்கள்?
இருக்க
அவங்களுடைய ஓட் பர்சன்டேஜ் என்ன, அவங்களுடைய ப்ரெசன்ஸ் எவ்வளவுன்னு நீங்கள் சொல்லுங்கள்.
இருக்கிற சி- போன முறை கொடுத்த சீட்டே கொடுப்பாங்களான்னு தெரியல.
ஆ அதெல்லாம் ப்ராப்ளம்.
போன முறை கொடுத்த சீட்டு.
இப்போ முதல்ல ஆறு ஆறு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. திருமாவளவன் குடுகுடுன்னு போயிட்டு ஆறு ஒத்துக்கிட்டு வந்துட்டார். அதுக்கு அதுக்கப்புறம் தான் பிரச்சனையாச்சு. இவர் ஒத்துக்காமல் இருந்திருந்தான்னு சொன்னோன்னா அவங்க எல்லாரும் ஒத்து ஒட்டு மொத்தமாக டேக் ஆன் பண்ணியிருக்கலாம். பட் இவர் ஒத்துக்கிட்டு வந்த உடனே என்ன ஆகிடுது, பாக்கி எல்லாருக்கும் ஒத்துக்க வேண்டியதாக போயிடுது. வைகோ பாருங்கள் சார், வைகோவுடைய வைகோ வந்து என்ன ஒரு நோக்கத்தில் கட்சி ஆரம்பித்தார், எவ்வளவு ஆல்மோஸ்ட் டிஎம்கே பாதியாக பிளவுபடுற அளவுக்கான ஒரு பிரம்மாண்டமான ஒரு வரவேற்பு இருந்தது. இன்றைக்கி தேஞ்சு கட்டணம் போயிட்டு எங்கே போயிட்டார் அப்படிங்கிற நீங்கள் பாருங்கள். அதனால் இவங்க வந்து இந்த மாதிரி தான் போஸ்ட் கொடுப்பாங்க. அதாவது நாங்கள் வந்து இருபத்தஞ்சி கேட்போம், முப்பது கேட்போம், எப்படி கொடுக்க முடியும் சார்? டிஎம்கேயும் கொடுக்க முடியாது, ஏடிஎம்கேயும் கொடுக்க முடியாது சார். அதையும் நான் சொல்கிறேன், let us be very fair.
டிஎம்கே நூற்றி அறுபதுக்கு கீழே, நூற்றி எழுபதுக்கு கீழே, லாஸ்ட் டைம் நூற்றி எண்பத்தெட்டு போ பண்ணாங்கல்ல, இந்த ட்ரிப்பு நூற்றி எழுபதுக்கு கீழே அவங்க வந்து வரமாட்டாங்க.
போணும்.
ஏன்னா நூற்றி எழுபது டார்கெட் வச்சா தான் அட்லீஸ்ட் நூற்றி பன்னெண்டு நூற்றி பதினஞ்சு வரைக்கும் நிற்கும். நூற்றி பதினெட்டு வருமா வருமாங்கிறது எனக்கு டவுட்டு தான். ஏடிஎம்கேலும் கிட்டத்தட்ட அதே கண்டிஷனில் தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி கூட்டணி கட்சிகள் ஜஸ்ட்டு ஒரு மிரட்டி பார்க்கலாம், கடைசியில் கொள்கையின் அடிப்படையில் பாசிச பாஜகவை தள்ளி வைப்பதற்கு அந்த நோக்கத்துடன் நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம் அப்படின்ட்டு ஒரு காமன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு ஓகேன்றாங்க.
எதிர்க்கும்.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
சரி, இவங்களே நிறைய சீட் கேட்டுருக்காங்களா சார்? புதுசா ஒரு கூட்டணி கட்சியில இருக்காங்களா? அவங்களுக்கு யார் யார் சீட்டு கொடுப்பா?
யாரோட
மக்கள் நீதி மய்யம்.
இல்லை, மக்கள் நீதி மையத்துக்கெல்லாம் இப்போ I don't think இவர் வந்து கண்டெஸ்ட் கண்டெஸ்ட்லாம் பண்ண மாட்டாங்க.
சட்டமன்றத்துல சீட்டே இல்லாம நிப்பாங்களா இருப்பாங்களா? அவங்களுக்கும் ஒரு ஒரு கொஞ்சம் சீட்டு, ஒரு ரெண்டு சீட் மூணு சீட்டா கேட்பாங்க.
இல்லை இல்லை இல்லை, ஒரு ரெண்டு சீட் மூணு சீட்லாம் ஒன்றுமே கிடையாது. அவருக்கு வந்து ராஜ்யசபா கொடுத்தாச்சு, அதான் முடிஞ்சு போச்சு. அவருடைய ஆதரவு அவர் பிரச்சாரம் பண்ணுவே சொல்லிருக்கிறார். அவர் பிரச்சாரம் பண்ணார்னா எவ்வளோ எஃபெக்ட் இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ஆல்ரெடி அவருக்கு வந்து ஏகப்பட்ட இது நடந்திருக்கு. என்ன அந்த கன்னடா வந்து தமிழ்லேருந்து பிறந்தது அப்படின்னு சொன்னால் ஒரு பைத்தியக்கார ஒரு பாயிண்ட்டை அவர் எடுத்து பேசினது வந்து கர்ந கர்நாடகாவில் தான் எதிர்ப்பு இருக்கே தவிர தமிழ்நாட்டுக்குள்ளே எதிர்ப்பு இருக்காது. ஏன்னா தமிழ்நாட்டுக்காரங்களும் தாய் தாய்மொழி பற்று அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால அது இருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரியான சந்தேகங்கள்லாம் இருக்கும். அதனால் அது ஒரு பெரிய டைவர்ஷன் கிடையாது. ஆனால் அட் the same time இந்த தக் லைஃப் அப்படிங்கிற படத்தில் அப்பா வந்து ஒரு பொண்ணை வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அந்த அந்த கொஞ்ச நாளுக்கு அப்புறமா அந்த பொண்ணை அந்த பையன் வச்சுக்கிறான், அவருடைய பையனே வச்சுக்கிறான் அப்படிங்கிற மாதிரி. அதாவது ராமசாமி நாயக்கருடைய கான்செப்ட் தான். ராமசாமி நாயக்கர் என்ன சொல்லிருக்காரு, உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் இந்த பாலியல் இச்சை தோன்றுகிறதோ, பக்கத்தில் ஆள் இல்லை மனைவி இல்லைன்னா பரவாயில்ல, உங்கள் அம்மா, தங்க, தம்பி, ம சார் மகள், மாட்டுப்பெண்ணு, யார்கிட்ட வேணாலும் போய் படுத்துக்கோ அப்படின்னு சொன்னவர் தான் அவர். அந்த கான்செப்டை வந்து மணிரத்னம் இதில் ரொம்ப அழகாக புகுத்தி இருக்கிறார். அதாவது எதெல்லாம் வந்து சமுதாய சீர் சீரழிவு, கலாச்சார சீரழிவு நம்ம பார்க்குறோமோ அதெல்லாம் ரொம்ப வெளிப்படையாகவே பிக்சரில் கொண்டு வந்து அதை நியாயப்படுத்துகிற அந்த ஒரு முயற்சியில் மணிரத்னமும் கமலஹாசனும் இணைஞ்சு பண்ணியிருக்கிறாங்க. ஆனாலும் நான் சொல்கிறேன், இது வந்து கமலஹாசனுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்த போவதில்லை. ஆனாலும் அவர் வந்து டிஎம்கேக்கு கேம்பெயின் பண்ணினார்னு சொன்னேன்னா அவருக்கு எவ்வளவு பர்சனல் பாப்புலாரிட்டி இருக்கோ அந்த அளவுக்கு டிஎம்கேக்கு லாபம் வரும்.
ஸோ இப்போ வந்து ஆப்போசிட் கூட்டணியில திமுக என்ன பண்றாங்கன்னா, கூட்டணியில இருந்து இருக்காங்க. அதுக்கடுத்து எத்தனை சீட்டு வேணும், எங்களுக்கு எக்ஸ்ட்ரா சீட் வேணும்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அதிமுக கூட்டணியில பார்த்தா உனக்கு கூட்டணி அமையலையே. இப்போ வந்து பாமகவுக்கு கூட்டணி பேச்சுவார்த்தை போறாங்கன்னா யார்கிட்ட பேசுவாங்க?
ஆமாம், பாமக is a big problem. நேத்திக்கு அந்த இது கேட்டதுக்கப்புறமா நான் என்னுடைய இதையே மாற்றிட்டேன். நான் ஹானஸ்ட்லி நான் வந்து லாஸ்ட்டு என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, நம்ம சேனல்லே சொல்லியிருந்தேன், ராமதாஸ் வந்து ஓய்வு பெற வேண்டும், அன்புமணி நடத்த வேண்டும் நான் சொல்லியிருந்தேன்.
ராமதாஸ் விட்டு விட்டு கொடுத்துட்டு போனோம்.
ஏன்னா மக்கள், அதாவது நைன்டி ஃபைவ் பர்சன்ட் தொண்டர்களுடைய இதுவும் அதுதான் நோக்கமும் அது அதுவாக தான் இருந்தது, விருப்பம் அதுவாக தான் இருந்தது. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி நேத்திக்கு அப்பா வந்து பேசும்போது பலவேறு சமாச்சாரங்களை உள்ளுக்குள்ளே இருக்கிற இந்த மனத்தாங்கெல்லாம் வெ வெளிப்படையாக சொன்னார். அதாவது என்னுடைய க கையை வச்சு என்னுடைய கண்ணை குத்துறாங்க, கூட இருந்தே குழி பறிக்கிறாங்க, வளர்த்த கடா, இந்த மாதிரிலாம் அவர் நிறையா பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஒரே ஒரு ஆசை, எண்பத்தாறு வயசில் இன்னும் எவ்வளோ நாள் இருக்க போகிறார் சார் அவர்?
ஒரு ஒரு நாலஞ்சு வருஷம் இருக்கும்
நூறு வருஷம் இருக்கட்டும், ப்ராப்ளம் இல்லை. ஆனால் ஆக்டிவாக ஒரு ரெண்டு மூணு வருஷம் இருப்பாராக இருக்கும்.
ஆக்டிவா.
அவர் என்ன சொல்கிறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் என்னுடைய இலக்கு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் போது நான் வந்து தலைவராக இருக்கணும்னு ஆசைப்படுறேன், அதை கூட விடமாட்டேன்றாங்க அப்படின்ட்டு அவர் சொல்லும்போது உண்மையிலேயே அவருக்கு வந்து மனசில் ரொம்ப ஆழமான பாதிப்பு, காயம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். ஒரு அப்பனா நான் அதை நான் ஃபீல் பண்ணுறேன் சார். அப்போது என்னுடைய பையனே எனக்கு எதிராக போயிட்டானே அப்படின்ட்டு அவர் வந்து வருத்தப்படும் போது, அது இன்னொன்று, தாய் பாசத்தை விட தந்தை பாசம்தான் பெரியதுங்கிற மாதிரி ஏதோ ஒரு பாட்டெல்லாம் வேற பாடி காமிச்சார்.
நா முத்துக்குமாரோட பாட்டெல்லாம் பார்த்தோம்.
ஆ அதனால் அந்த ஒரு இது இருக்கிறதுனால அந்த பெரியவருக்கு இன்றைக்கும் பாருங்கள் சார், அந்த கட்சியில் இருக்கிற கடைசி தொண்டன் வரைக்கும் ராமதாஸ் மேலே உசுரே வச்சிருக்கான். அவ்வளவு அப்பட்டமான ஒரு எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு அன்பு ஆதரவு வச்சிருக்கிறான், அந்த பாசம் வச்சுருக்கான். அப்போது மதிப்பு மரியாதை இருக்குது. அப்போது அன்புமணி நான் என்ன இப்போ நான் என்ன ஃபீல் பண்ணுறேன், அவர் என்ன சொன்னார், நான் ஒரு சாதாரண கட்சி தொண்டனாகவும் கூட இருப்பேன், நான் ஒரு செயல் தலைவனாக இருந்து ராமதாஸுடைய தலைமையை ஏற்றுக்கொள்கிறேன், கட்சியினுடைய வளர்ச்சிக்கு பாடுபடுவேன்.
அந்த மதிப்பு மரியாதை அன்புமணிக்கு இல்லையோ?
அவர் ரொம்ப நொந்து போயிருக்கிறார். ஏன்னா ஐம்பது அறுபது தொகுதிகளில் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணணும், ஒன்றரை லட்சம் வாக்குகள், முப்பது இன்ட்டு ஐநூறா இல்லை மூவாயிரம் இன்ட்டு ஐம்பது அந்த மாதிரி மூவாயிரம் இன்ட்டு ஐம்பது அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு.
ஐம்பது மூ மூவாயிரம் எட்டு ஐம்பது.
அப்போது அன்புமணி கொஞ்சம் சொகுசு பேர் வழி சார், நான் இல்லைன்னு சொல்லலை சார்.
அவர் சொல்றாருல்ல, நான் வந்து பிரச்சாரத்துக்கு போ மக்களை சந்திக்கணும்னு சொன்னா கூட போக மாட்டிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆதான் அது எங்களுக்கும் தெரியும், அன்புமணி கொஞ்சம் சொகுசு பேர் வழி தான். ஆனால் அதுக்காக நீங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் கட்சி ஆரம்பிக்கும் போது எப்படியெல்லாம் நீங்கள் வேலை பண்ண வேண்டியிருந்தது, நடந்து போக வேண்டியதாக இருந்தது, கல் மண் ம மழை வெயில் எல்லாத்துக்கும், அந்த மாதிரிலாம் இன்றைக்கி கட்சி நடத்திட்டு இருக்க முடியாது. ஏன் சார் ஏன் சார் ஆ இல்லை, அதுக்கு தானே பனையூரில் மக்களை சந்திக்கிறது தானே பனையூரில் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணிருக்கிறாரு சார்.
ஆனா மக்களை சந்திக்க மாட்டிருக்காரு அன்புமணி. அதனால தானே கொஸ்டின் கேட்காரு அவரு. இது விஜய் மாதிரி ஆபீஸா சார்?
ஓகே, அது டைவர்ஷன். அது நான் உதயநிதி பற்றி சொல்ல வந்தேன். கருணாநிதி கட்சியை வளர்த்தா மாதிரியோ அல்லது கருணாநிதிக்கு முன்னால் அன் அண்ணாதுரை அந்த ஐவர் கட்சி வளர்த்தா மாதிரியோ இன்றைக்கி உதயநிதி வளர்க்க ஆசைப்படுவாரா?
ஐயோ
மாட்டார். ஏன்னா அவர் ஆல்ரெடி அது கையில் கிடைக்குது, பிளேட்டில் அப்படியே கொடுத்துட்டீங்க, நீங்கள் அப்படியே வாங்கிக்கணும்.
கிடைக்குது
அப்படி தானே வந்து சந்திரபாபு நாயுடு பண்ணார். என்ன சார், என் டி ராமராவ் எவ்வளோ கஷ்டப்பட்டு கட்சி வளர்த்தார் சார், நீங்கள் சொல்லுங்கள் சார். அப்படியே கொத்திக்கிட்டு போயிட்டார், மாமனாரை உட்காத்தி அடித்து உட்காத்தி வச்சுவிட்டு.
அவருடைய மர்மம்.
அதே மாதிரி தான் அகிலேஷ் யாதவ் பண்ணார்.
இந்த தலைமுறை அந்த மாதிரி வேலை பண்ணாதுங்கிறது வந்து ராமதாஸுக்கு தெரியணும். சரி, ராமதாஸ் என்ன சொல்கிறாரு?
ஆனா அவங்களுடைய ஆளுமைய கொஸ்டின் பண்ற மாரி இருக்கும்போது, அந்த கட்சியோட தொண்டர்களோ, இல்ல மத்தவங்களோ எப்படி பார்ப்பாங்க?
ஆமாம், கரெக்ட் கரெக்டு கரெக்டு ஒத்துக்கிறேன். கட்சி தொண்டர்களுக்கு வேறு இதுவே இல்லை, அதாவது வேறு ஆப்ஷனே கிடையாது. இவரை விட்டாச்சுன்னா அடுத்தது இவர் தான். அவரே சொல்கிறாரு, நான் போனதுக்கப்புறமா எல்லாமே இவன் தான் எடுத்துக்க போகிறான் அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. அப்படி இருக்கும்போது எனக்கு என்ன தோன்றது, அன்புமணி கொஞ்சம் கீழே இறங்கி வந்து அப்பாவுக்காக கீழே இறங்கி வரணும்னு நான் அவரை வேண்டிக்கிறேன். கீழே இறங்கி வாங்க, அப்பா கூட இருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் அப்பா சொன்ன மாதிரியே ஐம்பது தொகுதிகளில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள், தெரு தெருவாக நடந்து இறங்கி வேலை செய்யுங்க, ஒரு இருபத்தஞ்சி இடத்துல வின் பண்ணுங்க, கட்சி உங்களோடது.
சரி, இப்ப
அந்த ஒரு சன் சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்களுடைய தந்தைக்கு நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு நான் கேட்குறேன்.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எலக்ஷன்ஸ பொறுத்து வந்து இப்ப வந்து ராமதாஸ் பேசியிருக்கார்ல சார். இந்த வீடியோ கன்டென்ட்ல வந்து two thousand twenty six elections அப்ப ராமதாஸ பத்தின வைரல் ஆவாதா? இத மக்கள் எப்படி பார்ப்பாங்க?
கூ
கூட்டணி கூட்டணிக்கு இது எந்த அளவுக்கு பின்னடைவா இருக்கும்?
கூட்டணிக்கு வந்து ஓரளவுக்கு அது, அதாவது அந்த எலெக்ஷனுக்கு டைம் நிறையா இருக்கு இல்லையா, பத்து மாதம். அந்த பத்து அவர்
சரி, இப்ப அப்ப டிஎம்கே மேடையில இப்ப இப்ப வந்து ராமதாஸ் வந்து இப்ப வந்து அன்புமணி வந்து பிரச்சாரத்துக்கு போறாங்கன்னா, டிஎம்கே மேடையில என்ன பேசுவாங்க? அவங்க அப்பாவே அவருக்கு வந்து ஆளுமை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அவருக்கு நீங்க ஏன் ஓட்டு போடணும்னு கேட்ப கேட்க மாட்டாங்களா?
அதெல்லாம் அதெல்லாம் வன்னியர் பெல்ட்டில் வன்னியருடைய மனசில் அதெல்லாம் எடுபடாது சார்.
வன்னியர் மட் அதான் சார்.
அதெல்லாம் ஒன்றுமே எடுபடாது. அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றுமே எடுபடாது.
வன்னியர் ஓட்டு மட்டும் இருந்தா அங்க வின் பண்ண முடியுமா?
ராமதாஸ் சொன்னதும் தப்பு. ஏன்னா முன்னே மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி ப்ரோக்ராம் அவங்க தான் போட்டாங்க. ஃபஸ்ட்டு கிளாஸாக அவர் வந்து கண்டக்ட் பண்ணிட்டு போயிட்டு இருந்தார். ரொம்ப எலிகெண்ட்டாக பேசிகிட்டு இருந்தார். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும் மாவட்ட வாரியாக எவ்வளவோ அழகாக என்னென்ன பேசணுமோ அந்தந்த மாவட்டத்துக்கு வேண்டியது எல்லாமே ப்ளூ பிரிண்ட் போட்டு பேசியிருக்கிறாரு. அதனால் அவளுக்கு அவருக்கு ஆளுமை இல்லை, அவருக்கு வந்து கட்சி நடத்த தகுதி இல்லை அப்படிங்கிறது இல்லை. சர்க்கம்ஸ்டன்சஸ் அது மாதிரி இருந்தது, அவருக்கு வெற்றி கிடைக்கல. அதான் அவர் சொன்னார் இல்லையா, தனியாக அஞ்சு சீட்டு வாங்கினோம், கூட்டணியிலே நாலு சீட்டு தாண்டா வாங்கிருக்கணும், நீ என்ன கட்சி நடத்துகிற அப்படின்னு ஆரம்பித்தார். ஒரே ஒரு வாய்ப்பு அவர் கேட்குறாரு கடைசியாக, அதாவது வாழ்க்கையின் கடைசி கட்டத்தில் இருக்கும் அந்த தந்தை ஒரு வாய்ப்பை கேட்குறாரு, அவர் கொடுக்குறது தான் நியாயம் அப்படின்ட்டு நான் என்னுடைய கருத்தை நான் மாற்றிக்கிறேன். இன்றைக்கி
சரி, இப்ப வந்து அதிமுக, பாஜக கூட்டணியில வந்து பாஜக சைடுல வந்து அதிமுக கூட்டணி போனதுக்கு நெறைய விருப்பம் இல்லாத அ நபர்கள் அதிகமா இருக்காங்களோ பாஜகல?
பாஜகவில் என்றைக்கும் இருக்காங்க, அதே மாதிரி ஏடிஎம்கேலையும் இருக்கேன்.
அவங்க வந்து இப்ப இந்த சீட்ட கேட்கும்போது வந்து இதுக்கு முன்னாடி குடுத்த அளவுக்கு இருபது சீட்டு குடுத்தா வாங்க மாட்டாங்க. அப்ப எக்ஸ்ட்ரா சீட்ட போம்போது இங்க வந்து கூட்டணிக்குள்ள பிரச்சனை வரும்ல.
ஆமாம், அந்த பிரச்சனை இப்போ கண்டிப்பாக அந்த வரத்தான் செய்யும்.
அதனால தான் அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம தனியா போயிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, அந்த பிரச்சனை வரும். ஆனால் அதுக்காக நாம் வந்து அது என்னது ஏ ஏமாற்றம் அடையவோ, அதாவது வந்த பிறகு ஏமாற்றம் அடைஞ்சால் பரவாயில்ல, அதுக்கு முன்னாலேயே நம்ம எதற்கு ஏமாற்றம் அடையணும் அப்படின்னு நான் கேட்குறேன். ஒன்று. ரெண்டாவது வந்து எடப்பாடி பழனிசாமி மு பழைய எடப்பாடி பழனிசாமி கிடையாது, கொஞ்சம் ரிஃபைன்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அவர் முதல்வராக இருந்தார். முதல்வராக இருந்து அவர் ச தேர்தலை சந்திக்கிறது. இன்றைக்கி வந்து எதிர்க்கட்சி தலைவராக இருந்து தான் அவர் தேர்தலை சந்திக்கிறாரு. அவர் கூட்டணி இன்னும் அமையலை, அந்த கூட்டணி இன்னும் பலப்படலை, கூட்டணி இன்னும் இணையலை. எல்லா விதங்கள்லையும் அது இணையணும் இல்லையா? அதாவது ஒரு ஒரு கொஹெஷன் வரணும் இல்லையா, அது இன்னும் வரலை. அப்படி இருக்கும்போது அவர் வந்து நான் பழைய மாதிரியே
இந்த கொகேஷன் அந்த கொகேஷன் எப்ப வரும்? எப்ப வந்து அதிமுக
அது it will take time, அது it will take time. அது இப்போதைக்கு இப்போதைக்கு அந்த தென்றல் வேலை பண்ணிக்கிட்டு இருக்கு, தென்றல் சைலண்ட்டாக வேலை பண்ணிக்கிட்டு இருக்கு.
ஒரு வருஷம் தான் ஒரு வருஷம் தான் சார் இருக்கு.
எடப்பாடி பழனிசாமியை விட்டு, அதாவது எடப்பாடி பழனிசாமியை பேச விட்டே தான் பாருங்கள், எல்லா டெய்லி பேசிஸில் ஒரு ஒரு ப்ரெஸ் Conference, ஒரு அறிக்கை, ஒரு போராட்டம், ஒரு இது ஏதாவது ஒன்று ப பத்திரிகையாளர் சந்திப்பு ஏதாவது ஒன்று போட்டுக்கிட்டே இருக்கிறாரு.
Pressmeet. ஆனா அதுல வந்து பாஜக வந்து ப பங்கு பெற மாட்டிருக்காங்க கூட்டணி கட்சி. ஆனா
அதுக்கு தான் அதை தான் அது அது என்னுடைய குற்றச்சாட்டு. அதில் வந்து பாஜக இருந்தால் பரவாயில்ல, ஏன்னா ரெண்டு பேரும் அட் டிஃப்ரெண்ட் லெவல்ஸ் தான் அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த இணைந்து ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஆனால் நீங்கள் அந்த ப நீங்கள் கேட்ட அந்த பழைய கேள்விக்கு வரேன்.
பாஜக
எடப்பாடி பழனிசாமி மீண்டும் அதே மாதிரி நான் வந்து உங்களுக்கு இந்த அதாவது வெற்றி பெற முடியாத தொகுதியில் தான் கொடுப்பேன் அப்படின்ட்டு அவர் சொல்கிற அளவுக்கு போவார் அப்படின்னு நான் நினைக்கல.
சரி, இப்போ வந்து நம்ம வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை எடுத்துக்கிட்டா இப்போ வந்து என்ன சொல்றாங்கன்னா, இப்போ வந்து அதிமுக வந்து அதிக சீட்டுக்கு போறாங்கன்னு வச்சுங்களேன். அப்போ வந்து இன்டெரக்டா அது வந்து இதுக்கு முன்னாடி வந்து பாஜக கூட்டணி என்டிஏ என்ன சொன்னாங்க, நாங்கள் நூறு சீட்டு கேட்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வந்து கம்மியாக சீட் ஆச்சுன்னா அப்போ இங்க இருக்கிறவங்க என்ன பேசுவாங்க, இதுக்கு முன்னாடியே இருந்திருந்தா நம்ம நிறைய சீட்டு வாங்கிருக்கலாம்னு பேசுவாங்கல்ல.
இல்லை, அதாவது நீங்கள் அந்த மாதிரி ஹைப்போதட்டிக்கலாக நீங்கள் பார்க்கக்கூடாது சார். இதெல்லாம் களத்தில் என்ன நம்ம எவ்வளோ வின் பண்ண சான்சஸ் இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். பாஜக லெவன் பாயிண்ட் எயிட் பர்சன்ட் வச்சுட்டு two point four percent eighteen பர்சன்ட்டுக்கு கூட்டணின்னு வச்சுக்கிட்டு அவங்க வந்து ஜாஸ்தியெல்லாம்
ஏன் நம்மளோட இப்போ வந்து தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் ஏன் அந்த மாதிரி பேசுறாரு? என்னன்னா வந்து நம்மளுக்கு எண்ணிக்கை முக்கியம் இல்லை, எண்ணங்கள் தான் முக்கியம் அப்படின்னு பேசுறாருல.
என்ன அதெல்லாம் சும்மா சார், எண்ணிக்கை தான் முக்கியம், எண்ணிக்கை முக்கியம்தான். அவர் வந்து ஜஸ்ட்டு அதாவது அந்த சமயத்தில் என்ன தோன்றதோ அவர் அதை பேசியிருக்கிறார். அதெல்லாம் நான் சீரியஸாக எடுத்துக்கல. ஆனால் எண்ணிக்கை கண்டிப்பாக முக்கியம்தான். என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க ஐம்பது சீட்டு கேட்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஐம்பது சீட்டில் இவங்க நானும் அதான் சொல்கிறேன். இப்போ வந்து பன்னெண்டு பதிமூணு எம்பி தொகுதிகளில் அவங்க வந்து செகண்ட் வந்திருக்கிறாங்க இல்லையா, near about seventy five to seventy to seventy five சீட்ஸில், assembly சீட்ஸில். நான் எனக்கு என்ன தோன்றுறது, ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது சீட்டில் மட்டுமே இவங்க வந்து கான்சென்ட்ரேட் பண்ணினா அதுவே மோர் தென் சஃபிஷியண்ட்டு. முப்பது நாற்பது இடங்களில் அவங்க வந்து வின் பண்ணிட்டாங்கன்னு சொன்னேன்னா டிஎம்கேனால ஒன்றுமே பண்ண முடியாது. கம்ப்ளீட்லி டிஎம்கே சவுத்தில் வாஷ் அவுட் ஆகிடும் சார். கொங்குல கம்ப்ளீட்டாக ஆல்மோஸ்ட் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அவங்களுக்கு வாஷ் அவுட் ஆகிடும் சார். நார்த்தில் இதில் டெல்டாவில் கொஞ்சம் இருப்பாங்க, அவ்வளோதான் சார்.
ஸோ உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
Thank you.